குருவே சரணம். அந்தி மாலை நெருங்கும் நேரம். பூத்த அத்திப்பூக்கள் காய்ந்து சருகாகிக் கொண்டிருந்த பொழுது, என்றும் பூத்த புது பூவாக இருக்கும் அந்த ஆர்வமான உள்ளத்தோடு நமது குருசாமி அவர்கள் ஜக்கம்மா கோவிலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இது நடந்தது. ஜக்கம்மா கோவிலிலே கோவில் ஏதும் கட்டப்படாமல் பழைய நான்கு தூண்களோடு இருந்த காலகட்டம் அது. அந்த கோவிலிலே சுற்றி வரும் புதர்களுக்கு இடையே சாமி கிழக்கும் மேற்குமாக நடந்து கொண்டே இருந்தார். எப்பொழுதும் போல் அவரை சுற்றி ஒரு ஏழு எட்டு பேர் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அந்த நேரத்திலே ஒரு கிழவி ஒருத்தி கூழ் வேண்டுமா கூழ் என்று விற்றுக்கொண்டு சென்று கொண்டே இருந்தாள் ஜக்கம்மா கோவிலை தாண்டி. அதாவது நல்ல வெயில் நேரம் என்பதால், சித்திரை மாதம் என்பதால் கூழ் இரவு முழுவதும் விற்கப்படும், பகலிலும் விற்கப்படும். அப்ப சாமியை பார்த்து அந்த வயசான பெண்மணி கிழவி, ஐயா சாமி உங்களுக்கு கூழ் வேணுமா? பழனிசாமி கூழ் வேணுமா? தர்றேன் சாமி, எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாருக்கும் தர்றேன், காசு பணம் வேணாம் சாமி, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும்னு சொல்ல சாமி சிரித்து கொண்டே, அடேய் ஜக்கம்மா கூழு வேணும்னு கேட்குதுடா, யாருக்குடா பசிக்குது, பசிக்கிறவன் கூழு வாங்கி சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்ல எல்லோரும் பசியிலே அமர்ந்திருந்தோம். நான், என்னோடு எனது அன்பு நண்பர் சுப்பையா நாயக்கர் அவர்கள், வைத்தியர் பிச்சை மற்றும் சிடிசி இன்னும் சிலர் இருக்க, சிடிசி எழுந்து கூளை சாப்பிடச் சென்றார். பிறகு நான் எழுந்து சென்றேன். இப்படி ஒவ்வொருவராக அந்த பெண்மணியின் வயசான பெண்மணியிடமிருந்து கூளை வாங்கி குடித்துவிட்டு, சாமி காகிதம் கொடுக்கணுமா அப்படின்னு சிடிசி கேட்க, கொடுக்கணும்ல சாமி, அவ சொல்லுவா காசு இல்லாமல் தர்றேன்னு, காகிதம் இல்லாமல் அவள் என்ன சாமி பண்ணுவா, இருக்கிற பயில காகிதத்தை கொடுத்துருங்க சாமி. எப்போ ஜக்கம்மா எவ்வளவுமா காகிதம் அப்படின்னு கேட்க, சாமி வேணாம் சாமி, நான் சும்மா தானே கொடுக்குறேன்னு சொன்னேன். இல்லை ஜக்கம்மா வாங்கிக்க அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா எங்களுக்கு ஒரு ஒன்பது செம்பிலே கூளை கொடுத்தது. அந்த ஒன்பது செம்புக்கும் இருபது ரூபாய் வாங்கி கொண்டு சென்றது. அந்த இருபது ரூபாயை சிடிசி அவர்கள் தான் கொடுத்தார்.
பிறகு இந்த நிகழ்வு நடந்த பிறகு கிழக்கும் மேற்குமாக நடந்து கொண்டிருந்த சாமி வடக்கும் தெற்குமாக நடக்க ஆரம்பித்தார். ஏன் சாமி தெற்கத்தி காத்து நல்லா வீசுது இல்லையா? சுடான இந்த சித்திரையில் தெற்கத்தி காற்று எப்படி வீசுது பாருங்க. அப்போ தெற்காந்து நல்ல பயலுக வந்துக்கிட்டு இருக்காங்க போல சாமி, நல்ல பக்தர்கள். சாமி எதை தான் இருந்தாலும் தெற்குலேருந்து வந்தாலும் சரி, வடக்குலேருந்து வந்தாலும் சரி, கிழக்குலேருந்து வந்தாலும் சரி, நாலு திசையிலேருந்து வந்தாலும் சரி சாமி, கவனமாக நம்ம இருக்கலாம். ஏன்னா தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக நம்மளை இழுத்து கூட்டத்தில் விட்டுருவாங்க சாமி, ரொம்ப சிரமம் சாமி. அப்புறம் நம்ம என்ன செய்யறது சாமி? இந்த உடம்பு மண்ணுக்கு தான் சாமி, ஆனால் உசுறு உங்களுக்கு இல்லையா, பக்த கொடிகளுக்கு தான் சாமி இந்த உசுரை வச்சுருக்கேன். அதனால நமக்கு சாக்காடெல்லாம் கிடையாது சாமி, சுடுகாடெல்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு சாமி அந்த பரிபாசை சொற்களிலே சொல்ல சிடிசியிடம் நான் கேட்டேன், என்ன சிடிசி அவர்களே, சாமி என்ன தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையான்னு சொல்கிறாரு, இவரை இழுத்து தெருவில் விட்டது யார்? நம்மளை இழுத்து இந்த கூட்டத்துக்கு நடுவில் விட்டுட்டாங்கன்னு வருத்தப்படுறாரு. அப்போ சாமி தனிமையில் இருக்கிறத விரும்புகிறாங்களா, நம்மளாம் அதை கெடுக்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கமா அப்படின்னு சொல்ல, ஏ சங்கம் அவன்கிட்ட என்னடா பேச்சு, ஏ நாயக்கரை சங்கத்தை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அருகில் இருந்த சங்கரன் கோயில் நண்பர் சுப்பையா நாயக்கர் சாமி உங்களை கூப்பிட்றாரு போங்க அப்படின்னு சொல்ல, நான் சாமிக்கு அருகாமையில் சொன்னேன், சாமி தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையை உனக்கு விளக்கம் தெரியுமா சாமி? சாமி இப்போ ஒரு பெரிய தேர் இருக்குன்னு வைங்க, அந்த தேரை வந்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க சாமி. இழுத்து பாதி தூரம் தெருவில் வந்துக்கிட்டே இருக்கும்போது விட்டு விட்டு போயிட்டா அந்த தேர் நில குத்தணும்ல சாமி. அந்த மாதிரி தான் இப்போ நம்மளை தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா உங்களுக்கு இடையில என்னையை விட்டு விட்டு அவன் அவன் விட்டேம்பாடு போயிட்டான் சாமி. இப்போ நான்லாம் சாமி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். இப்போ எத்தனை மூடை பாருங்க, எத்தனை மூடை இருக்குது, என்னடா டே சங்கம் என்னடா அப்படிங்கிற சாமி வச்சுருந்த சைக்கிளில் ஒரு எட்டு மூடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சக்கம்மா கோயில் பக்கத்தில் ஒரு நாலு மூடை, பன்னெண்டு மூடை சேர்ந்துருச்சு சாமி. இவ்வளவு பாவம் மூட்டையும் நம்ம தானே சாமி சுமக்கணும். இந்த தேரை யாரும் இழுத்துக்கிட்டு போகிறது, இந்த பாவத்தை யாரும் சுமந்துக்கிட்டே போகிறது வாழ்க்கை முழுவதும். அதுதான் சாமி தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையாக நம்மளை இழுத்து இந்த கூட்டத்துக்கு நடுவில் விட்டுட்டாங்கன்னு சொன்னேன். சாமி நம்ம பிறந்ததோ மருதமலை சாமி. அப்படியா சாமி, மருதமலையிலையா பிறந்தீங்க? ஆமாம் சாமி, பூம்பூ மாட்டுக்காரன் வம்சத்தை வந்த சேர்ந்தவன் சாமி. நான் மருதமலையில் பிறந்தேன். நான் பாட்டுக்கு பம்பரம் விட்டுக்கிட்டு பித்திக்கா விளையாண்டுக்கிட்டு குண்டு குண்டு விளையாண்டுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தேன் சாமி.
தெருவில் போகிற அந்த இதெல்லாம் வந்து பிடிச்சிக்கிட்டு, பாம்பெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சாமி, அது கொழுப்பு கொழுப்பு என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு, அது நவரத்தனம் கக்குமா கக்காதான்னு அது உடம்பெல்லாம் கிழிச்சு பார்த்து இப்படியெல்லாம் போய்கிட்டு நான் பாட்டு நிம்மதியாக இருந்தேன் சாமி. இந்த தேரை இழுத்து தெருவில் விட்டவர் யாருன்னு நினைக்கிறீங்க? குருநாதர் சாமி. நம்ம குருநாதர் இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கார்ல, அந்த குருநாதர். அந்த குருநாதர் தான் சாமி தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா மச்சமுனி நம்மளை தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி விட்டுட்டார் சாமி. அவர் வந்து சட்டமுனி மச்சமுனி. அப்போ நம்ம குருநாதர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஆள் தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி, சாமி நீ இந்த பாம்பையே பார்த்துக்கிட்டே இருக்கியே சாமி, நீ எப்போ வந்து உண்மையான பாம்பை பார்க்க போகிற? ஓ உடம்புல ஒரு பாம்பு ஓடுது சாமி, அந்த பாம்பை நீ எப்போ பார்க்க போகிறேன்னு சொல்ல, நானும் அப்புறம் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சாமி மருதமலை கோயில. அப்படியே தவம் பண்ணி தவம் பண்ணி தான் சாமி அப்புறம் பாம்பாட்டி சித்தர்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே பல கூடு விட்டு கூடு பாய்ஞ்சிட்டேன் சாமி. இந்த மாதிரி தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு சமூகத்துக்கு பணியாற்றுறான், நல்ல பணி தான் சாமி. இப்படி நம்ம குருநாதர் செஞ்சுட்டு போயிட்டார் சாமி. யார்? சட்டமணி செஞ்சுட்டு போயிட்டார். இப்போ நம்ம நிலைமை பாருங்க, நம்ம ஒரு நாலு பேரை தேர் இழுக்க கூப்பிட்டோம் சாமி. இப்போ அவங்க பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல நிற்கிறாங்க நடுத்தருவில். அப்போ அவங்களே நம்ம தெருவில் விட்டுட்டு வந்துட்டோம்னா சாமி. அதான் சாமி இதில் என்னென்னா, பொதுவாகவே வந்து ஒரு கர்மாவை நம்ம சுமக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த கர்மாவை கடைசி வரையும் சுமந்து அந்த கர்மாவை கொடுத்தாரு பாருங்க, யார்கிட்டேருந்து வாங்கணும்னு பாருங்க, அவருக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பத்தை எல்லாம் நம்ம அனுபவிக்கணும் சாமி. அதாவது சாமி, கஷ்டப்படுறது நமக்கு வழக்கம்தான் சாமி. ஆனால் பிறர் கஷ்டத்தை வாங்கிட்டு நம்ம படுறது வழக்கம் இல்லை சாமி. அந்த சொகுசு வாழ்க்கையெல்லாம் இங்கே வாழ முடியாது சாமி. சொகுசு இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் சாமி இந்த சித்த வாழ்க்கை. அதாவது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏசி அப்படிங்கிற ரூம்பு, குளிர் சாதன வசதி தானே சாமி ஏசிக்கு பேர், அதெல்லாம் கிடையாது சாமி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த வசதி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்போ வந்துருச்சு, அதுக்கு பழக்கப்பட்டவன் ஏசி இல்லாமல் இருக்க முடியல. அந்த மாதிரி பிறர் கர்மாவை வாங்கி வாங்கி சமூகத்துக்காக உழைச்சி உழைச்சி பழக்கப்பட்ட நமக்கு கர்மாவை வாங்காமல் இருக்க முடியல சாமி. அதனால அந்த கர்மாவை வாங்கி இப்போ நம்ம தேரை எழுத்து தெருவில் விட்ட கதையை சுமந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது ஒரு மீன் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த மீன் வந்து கிட்டத்தட்ட மடை நீரிலேருந்து எடுத்த மீனுன்னு வச்சுக்கோங்க. அந்த நீர் குடிநீராகவும் இருக்குது. அப்போ எல்லாரும் அந்த குடிநீரை புழங்கினாங்க, சாப்பிட்டாங்க. மீன் அந்த நீரில் உள்ள அழுக்க ஃபுல்லாக தின்றுச்சு. இப்போ தண்ணி சுத்தமாக இருக்குது, அதனால எல்லாராலையும் சாப்பிட முடியுது. ஆனால் இப்போ அப்படி இல்லை சாமி. இப்போ என்னென்னா பொத்தான் மாதிரி பாட்டில் அடைச்சி விற்கிற தண்ணியை அதில் உள்ள மினரல்ஸ் அப்படிங்கிற பேரில் மினரல்ஸ் ஃபுல்லாக எடுத்து போடுறான் சாமி. எல்லா இயற்கை சத்தையும் எடுத்துடுறேன். கடைசியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் சொல்லி அந்த குடிநீரை நம்ம குடித்தா நமக்கு சனி வந்துடுது சாமி. ஏழரை சனி, அட்டம சனி, சென்ம சனி எல்லாம் வந்து சேர்த்து நம்ம மேலே போய் சேர்ந்துடுறோம் பரலோகம். அந்த மாதிரி சாமி நம்ம குருநாதர் நமக்கிட்ட கட்டளைப்படி இந்த கர்மாவை நம்ம சுமந்துக்கிட்டு வரோம். பல பயல்கள் இங்கே வர்றாங்க போகிறாங்க சாமி. எல்லாரும் என்னைய காப்பாற்றுங்க சாமி, என்னைய காப்பாற்றுங்க சாமின்னு வந்து எல்லாரையும் நம்ம காப்பாற்ற தான் செய்கிறோம். எவ்வளவு கர்மாவை சாமி நம்ம சுமக்க முடியும்? அதனால் அவன் கர்மாவை அவன் புண்ணிய கர்மாவாக கழிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழகிக்கணும் சாமி. அதாவது ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்துக்கு நல்ல பழக்க வழக்கம் எது, கெட்ட பழக்க வழக்கம் எது அப்படிங்கிறது நிச்சயமாக தெரிகிற மாதிரி ஒரு குருவுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலுமே ஒரு கர்மா சுமந்தவன் நம்மளை நோக்கி வரும்போது அவனை காப்பாற்றணுங்கிற கட்டாய சூழ்நிலையில் நம்ம அந்த கர்மாவை வாங்கிக்கிறோம். வாங்கிக்கும் போது அந்த கர்மா நம்மளை பாதிக்கத்தான் செய்யும். ஆனால் சமூகத்தில் அவன் படுற கஷ்டத்தை அவனை விடுவிச்சிடறோம் பார்த்தீங்களா இல்லையா? அதில் தான் சாமி ரொம்ப சந்தோஷமாக அவனுக்கு கிடைக்கிறதோ மட்டும் இல்லாமல் நமக்கும் கிடைக்கும். ஆக இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பணியை நம்ம செய்கிறத பற்றி நமக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. ஆனால் இந்த பணியை செய்கிறதுக்கு இடையூறாக பலரும் பல சூழ்நிலைகளில் நம்மளை அண்டி வர்றாங்க. அப்போ அவங்கள நம்ம கோவப்பட்டு திட்டுறோம், அடிக்கிறோம், விரட்டி விடுறோம். இதுக்காண்டி நம்ம பொல்லாத சாமி, சாமி காளித்தனமான சாமி, கெட்ட வார்த்தையில் திட்டுறாருன்னு சொல்லலாமா சாமி? நேற்று கூட ஒருத்தன் மண்டையை உடச்சி விட்டேன். நேற்று ஒரு தானாக்காரன் போலீஸ்காரன் மண்டையை உடச்சி விட்டேன். அதுக்கும் தாண்டி ஒருத்தன் மண்டையை உடைச்சேன். இதெல்லாம் சாமி என்ன செய்ய முடியும் நம்மளால்? அதனால் நம்ம மண்டையை உடைக்கிறது அவன் மண்டையை உடைக்கணுங்கிறதுக்காண்டி இல்லை, அவன் பயப்படுறதுக்காண்டி இல்லை சாமி. இந்த கர்மாக்களை நிறைய சுமக்கும் போது, நிறைய கர்மா சுமந்த நம்ம தேடி வரும்போது அவன் கர்மாவை போக்குறதுக்கு அவனுக்கு ஒரு வழியை கொடுக்குறோம்.
அப்போ அந்த வழி மூலமாக அவன் கர்மா அங்கே போயிடுது சாமி. இது எவனுக்கும் புரியுறது இல்லை சாமி. இந்த சாமி என்ன செய்கிறாரு, இந்த சாமி என்ன பண்ணுறாருன்னே ஒன்றுமே தெரியலையே, இவர் பாட்டுக்கு மண்டையை உடைக்கிறாரு, திட்டுறாரு அப்படின்னு நம்மளை வந்து வசப்பாடுறாங்க சாமி. வசப்பாடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை சாமி. நம்ம குருநாதர் ஒரு பாட்டு பாடியிருக்கார் சாமி. அதாவது அண்டபிண்டம் தந்த எங்கள் ஆதிவேதனை அகலாமலே நினைந்து அன்புடன் படிந்து என் திசையும் புகழ்ந்திட ஏத்தி ஏத்தியே ஏகமனதாக நாடி ஆடு பாம்பே. இந்த அண்டத்தையும் பிண்டத்தையும் தந்த ஆதிவேதன் ஆதி பிரம்மாவை எப்பொழுதுமே நினைந்து அவரை அன்போடு பணிந்து எட்டு திசையும் புகழ அவருடைய புகழ்பாடி வாழ்வதே நமது கடமை அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி நமது குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த கடமையை செய்ய முற்பட்டு தான் சாமி நம்ம இந்த கர்மாவை சுமக்கக்கூடிய அழுக்கு மூட்டை சாமிங்கிற இந்த பிறவியை எடுத்து இங்கே திரிகிறோம் சாமி. இதில் நம்ம சங்க மாதிரி ஆளுக, நம்ம யாருன்னு ஆராய, நம்ம என்ன பாம்பாட்டி சித்தரா, நம்ம என்ன பிரபாகர சித்தோயி பரமஹம்சரா, நம்ம என்ன பெரிய சாமியா, நம்ம என்ன சித்தராஜ சாமி மறுபிறப்பா, நம்ம உடம்பு எத்தனாவது தேகம், இப்படியெல்லாம் வந்து திரியிறாங்க சாமி. ஏய், நமக்கு ஒன்றும் புரியலை சாமி. சாமி கர்மா வந்து நம்மளை அழுத்திக்கிட்டே இருக்குது. அவேவே அவேவன் கர்மாவை போக்கணும்னா அவனவனை முதல்ல ஆராய் சாமி. என்னை ஆராயிறதை விட்டுருங்க, அவனவனை ஆராய்ங்க, அவனவனுக்கு நல்ல வழிப்பாதை கிடைக்கும். இதான் நான் உங்களுக்கு இந்த குருவும் சிஷ்யனுங்கிற அந்த பாகத்தில் நான் சொல்கிற ஒரு அறிவுரை சாமின்னு சாமி சொல்லி முடிக்க இதனையே பத்தாவது பார்ட்டாக தங்களுக்கு தருவதில் பெருமகிழ்வு கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.